அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாம் இன்னைக்கு மசாயிலுடைய பாடத்துல தொழுகையுடைய சட்டதிட்டங்களை நடத்திட்டு இருக்கோம். இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் சலவாத்துக்கு பின்னாடி, அதாவது அத்தஹியாத்துக்கு பின்னாடி நம்ம தருதே இப்ராஹிம் ஓதுவோம். ஓதுனதுக்கு அப்புறம் நிறைய துஆக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த நிறைய துஆக்கள். அதுல முக்கியமானது இஸ்திக்ஃபார். அத்தஹியாத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமா இஸ்திக்ஃபார் செஞ்சிருக்கிறாங்க. இஸ்திக்ஃபார் என்றால் பாவ மன்னிப்பிற்குரிய வார்த்தைகள், சரிங்களா? அதுல ரொம்ப பிரபலமான நமக்கு ஒரு பயனுள்ள ஒரு இஸ்திக்ஃபார் என்றால் இந்த துஆ தான். அற்புதமான துஆ. முதல்ல நம்ம வாசிப்போம், துஆவை வாசிப்போம். எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அல்லாஹும்ம இன்னி ظலம்து நஃப்ஸி துல்மன் கஸீரன் வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லீ மக்ஃபிரதம் மின் இந்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். அழகான அர்த்தம் கொண்டது. பாருங்க, அர்த்தத்தை பாருங்க. அல்லாஹும்ம யா அல்லாஹ். ஒவ்வொரு வேர்டுக்கும் நம்ம இப்ப என்ன செய்றோம், அர்த்தம் சொல்ல போறோம், சரிங்களா? முதல்ல கவனிங்க, புதுசா இருக்கிறத நம்ம எழுதிக்கிருவோம். அல்லாஹும்ம யா அல்லாஹ் அப்படின்னு அர்த்தம். இன்னி நிச்சயமாக நான், தொலம் து நான் அநீதியை தீங்கிழைத்து விட்டேன். நான் என்ன செஞ்சிட்டேன்? தீங்கிழைத்து விட்டேன். தொலம் தூனா தன்னை குறிப்பது, சரியா? தன்னைனா எப்படி நம்மளை பத்தி என்ன செய்யறோம், நான் அப்படிங்கிற வார்த்தையை குறிப்பது. இதே இது தேன் வந்துச்சுன்னா முன்னாடி இருக்கக்கூடிய நீ அப்படிங்கிற ஒருமையை குறிப்பது. தூ வந்துச்சுன்னா நான் குறிக்கிறது. புரியுதா உங்களுக்கு? அந்த அப்படின்னு வந்தாலும் சரி. அப்புறம் சொல்லைத்த, நம்ம நேத்து படிச்சோமா? சொல்லைத்தனா என்ன படிச்சோம்? நீ அருள் புரிந்ததை போன்று, கமா சொல்லைத்த நம்ம படிச்சோமா? இப்போ நாம இதுல என்ன கொடுத்திருக்காங்க? தொலம் து நான் தீங்கிழைத்து விட்டேன். யா அல்லாஹ் நிச்சயமாக நான் தீங்கிழைத்து விட்டேன். என்ன தீங்கு? நஃப்சி என்னுடைய ஆத்மாவிற்கே, எனக்கே நான் தீங்கிழைத்து விட்டேன். எப்படி தீங்கு? துல்மன் கசீரா. துல்மன் என்றால் தீங்குதான். மறுபடியும் என்ன செய்ய, அதாவது உறுதிப்படுத்துறதுக்கான வார்த்தை இப்படி வரும், சரிங்களா? துல்மன் கசீரா அப்படின்னா அதிகமான தீங்காக என்னுடைய ஆத்மாவிற்கே நான் தீங்கிழைத்து விட்டேன். சுபஹானல்லாஹ், இது அற்புதமான வார்த்தை. இந்த துவா சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிரும். ரப்பனா தொலம்னா எங்களுக்கு நானே, நம்ம ஆதம் நபி கேட்டாங்களா, ரப்பனா தொலம்னா அன்ஃபுசனா, அதெல்லாம் பன்மையா வரும். இதுல பாருங்க, தொலம் து நஃப்சி, ஒருமையா தனக்கு தான் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், கேட்டுட்டு இருக்கோம். அப்போ இந்த இடத்துல அதுதான் துல்மன் கசீரா என்றால் துல்மன் தீங்கு, கசீரா அதிகமான தீங்காக நான் தீங்கிழைத்து விட்டேன். எனவே வ மேலும், லா யக்ஃபிரு துனூப, லா யக்ஃபிரு மன்னிக்கிறவர்கள் இல்லை.
மன்னிக்கிறவர்கள் இல்லை. லா யக்ஃபிருனா மன்னிக்கிறவர்கள் இல்லை. துனூப பாவங்களை, துனூப் தன்புனா ஒருமை, துனூபுனா பாவங்கள் பன்மை. சரிங்களா? முதல்ல ஒவ்வொரு வேர்டா கவனிங்க. மறுபடியும் நான் திரும்ப ரிப்பீட் பண்ணுவேன் இன்ஷால்லா. முதல்ல கவனிச்சுக்கோங்க, எழுதாதீங்க. லா யக்ஃபிரு துனூப பாவங்களை நீ மன்னிப்பவர்கள் இல்லை, அதாவது மன்னிப்பவர்கள் இல்லை பாவங்களை. இல்லா அன்த உன்னை தவிர. இல்லா அன்த, அன்தனா நீ, உன்னை, எதுல இருக்கவங்கள சொல்றது. அப்ப அல்லாஹ்வை நம்ம என்ன செய்யறோம் சொல்றோம், உன்னை தவிர பாவங்களை மன்னிக்கிறவர்கள் இல்லை சொல்லிட்டு ஃபக்ஃபிர்லி, ஃப எனவே, இக்ஃபிர்லி என்னை நீ மன்னிப்பாயாக. மூணு வேர்டு இருக்கு அதுல. ஃப என்றால் எனவே, இக்ஃபிர் லீ, லீனா அந்த யாருக்குல்ல கடைசி, அது யாரை குறிக்கும்? தன்னை குறிக்கும், நம்மளை குறிக்கும், என்னை பத்தி நம்ம சொல்றோம். சரியா? என்னை நீ மன்னிப்பாயாக. கஃபர என்றால் மன்னித்தான், இந்த இடத்துல மன்னிப்பாயாக. மக்ஃபிரத்தம் அப்படின்னா மறுபடியும் உறுதிப்படுத்துறதுக்கு சொல்றது. மன்னிக்க கூடியவனாக, அதாவது நீ இருக்கிறாய், நீ என்ன செய்யணும், மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதுக்கப்புறம் மின் இந்திக்க உன்னிடத்தில் இருக்கக்கூடிய பாவ மன்னிப்புக்காக, அதாவது நீ தான் மன்னிக்கிறவன். உங்களுக்கு புரியுதா எப்படின்னு? அது உன்னிடத்தில் இருக்கக்கூடிய பாவ மன்னிப்பாக இருக்கக்கூடியதை கொண்டு என்னை நீ மன்னிப்பாயாக. அதை அப்படியே சிஃபத்தா சொல்றாங்க இந்த இடத்துல. உங்களுக்கு புரியுதா? ஓகே. அப்ப எப்படி நம்ம எழுதிக்கிறோம்? ஃபக்ஃபிர்லி என்னை நீ மன்னிச்சிரு, மக்ஃபிரத்தம் பாவ மன்னிப்பை கொண்டு, இந்தக்க உன்னிடத்தில் இருக்கக்கூடிய பாவ மன்னிப்பை கொண்டு என்னை நீ மன்னித்து விடுவாயாக. வர்ஹம் நீ, வ என்றால் மேலும், இர்ஹம் நீ எனக்கு நீ இரக்கம் காட்டு, எனக்கு நீ கிருபை செய்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இன்னக நிச்சயமாக நீ, அன்தல் கஃபூர் ரஹீம், அன்த என்றால் நீ, கஃபூர் என்றால் மன்னிக்கிறவன், ரஹீம் என்றால் இரக்கமுடையவன். அவ்வளவுதான். புது வேர்ட்ஸ் இதுல எதுவுமே கிடையாது. மறுபடியும் நான் ரிப்பீட் பண்றேன், தெரியலன்னா எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்ம இன்ஷா அல்லாஹ், ஏன்னா செகண்ட் இயர் போயிட்டோம், புரியுதா? இப்போ ஃபர்ஸ்ட் இயர்ல உட்காரலாமா, செகண்ட் இயர்ல இருக்கிறோம். ரெண்டாவது ஜும்ராவில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு முடிஞ்ச அளவு நமக்கு என்ன செய்யணும், வார்த்தைக்கு வார்த்தை ஓரளவு அர்த்தம் தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்காகத்தான் இதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்றோம். கவனிங்க. மேல இருக்காங்கக்கா, மேல இருக்கான், அதான் மேல. கவனிங்க, மறுபடியும் அர்த்தம் சொல்றேன். அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னி நிச்சயமாக நான், தொலம் து நான் தீங்கிழைத்து விட்டேன், நஃப்சி என்னுடைய ஆத்மாவிற்கே அல்லது எனக்கே, இந்த இதுல நம்ம வைக்கணும்னா எனக்கே நான் தீங்கிழைத்து விட்டேன், துல்மன் கசீரா அதிகமான தீங்காக எனக்கே நான் தீங்கிழைத்து விட்டேன், வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, உன்னை தவிர பாவங்களை மன்னிக்கிறவர்கள் வேறு யாரும் இல்லை, மன்னிப்பவன் வேறு யாரும் இல்லை. லா யக்ஃபிரு மன்னிக்கிறவன் வேறு யாரும் இல்லை, துனூப் பாவங்களை, இல்லா தவிர, அன்த என்றால் உன்னை தவிர. கரெக்டா வருதா அர்த்தம்? ஓகேவா? எல்லாருக்கும் புரியுதா? புரியலன்னா மறுபடியும் நான் சொல்றேன், புரியுதுங்களா? சரி, அதுக்கப்புறம் ஃபக்ஃபிர் லீ, ஃப எனவே, இக்ஃபிர் லீ என்னை நீ மன்னிப்பாயாக, மக்ஃபிரத்தம் பாவ மன்னிப்பை கொண்டு என்னை நீ மன்னிப்பாயாக, மின் இந்திக உன்னிடத்திலிருந்து, மின் என்றால் இருந்து, நம்ம படிச்சிருக்கோமா? மின் என்றால் இருந்து, இந்தக அப்படின்னா உன்னிடத்தில், இந்தனா இடத்தில், க என்றால் உன்னிடத்திலிருந்து மன்னிப்பாக இருக்கக்கூடிய பாவ மன்னிப்பை கொண்டு என்னை நீ மன்னிப்பாயாக சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வர்ஹம்னி மேலும் எனக்கு நீ அருள் புரிவாயாக, கிருபை செய்வாயாக, இரக்கம் காட்டுவாயாக. எது வேணாலும் இந்த இடத்துல என்ன செஞ்சுக்கிறலாம், வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னக்க நிச்சயமாக நீ, அந்த நீதான், மறுபடியும் உறுதிப்படுத்துறதுக்கு இன்னக்கனாலும் நிச்சயமாக நீ, அந்த நீதான், அல் கஃபூர் ரஹீம் கிருபை, கஃபூர் பாவங்களை மன்னிப்பவனாகவும் ரஹீம் கிருபை உடையவனாகவும் இருக்கின்றாய் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? சரி, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பாருங்க, அந்த தமிழை நம்ம வாசிப்போம். அல்லாஹ்வே எனக்கு நானே அதிகமாக தீங்குகளை செய்து கொண்டேன், உன்னை தவிர பாவங்களை மன்னிப்பவன் வேறு யாரும் இல்லை, எனவே மன்னிப்பாயாக, எனக்கு அருள் புரிவாயாக, நீயே மன்னிப்பவனாகவும் கிருபை செய்வனாகவும் இருக்கின்றாய். அழகான அர்த்தம். சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இந்த அர்த்தம் இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்குமே தெரியும், துஆ எல்லாருக்குமே தெரியும், ஆனா அர்த்தங்களை இன்ஷா அல்லாஹ் படிச்சுக்கிறோம். சரிங்களா? இதுல இருக்கக்கூடிய பொதிந்திருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு நாமே எப்ப நம்ம தீங்கிழைச்சுக்கிட்டோம்? யாராவது அப்படி செய்வோமா? செய்வோமா? தெரியாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் நிறைய. அதாவது அல்லாஹு தாலா ஒரு வழியை காட்டுவான், நேர்வழி இதுதான், இப்படிதான் நீ செய்யணும், இப்படிதான் இந்த உலகத்துல வாழணும்னு நம்ம காட்டுவான். அதெல்லாம் முடியாது யா அல்லாஹ், என்னுடைய ஹவா, என்னுடைய பேராசை, என்னுடைய மன இச்சைக்கு தகுந்த மாதிரி தான் நான் என்ன செஞ்சுட்டு இருப்பேன், வாழுவேன். ஹராமாக்கி கொடுத்துருக்க, நான் இருந்தாலும் நான் என்ன செய்வாதேனா சில நேரம் எடுத்து இப்படி நம்ம செய்யும் பொழுது நமக்கு நாமளே தீங்கிழைச்சுக்கிட்டு இருக்கோம். உன்னை புரிஞ்சுக்கோங்க, நமக்கு அடிக்கடி சோதனை வருது அப்படின்னா ரெண்டு காரணம், நம்ம அடிக்கடி அதைத்தான் சொல்றோம். ஒன்று, அல்லாஹுடைய முஹப்பத் இருந்தா சோதனை வரும். நம்ம அல்லாஹுடைய முஹப்பத்தை இன்ஷா அல்லாஹ் பெறுவோம், பெறக்கூடிய மக்களா இருக்க அல்லாஹ்விடத்துல துஆ செய்யணும். ரெண்டாவது, அதிகப்படியாக இந்த உலகத்துல சோதனை வருவதற்கு ஒரே காரணம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை தான், மனிதர்கள் சோதனைக்குள்ளாக்கப்படுவது எதனால் என்றால் அவர்களுடைய கையால் செய்த பாவத்தின் காரணமாகத்தான்.
அடிக்கடி நோய்கள் வருவது, திடீர் நோய்கள் வருவது, நம்ம அதுலேயும் தீரா நோய்கள் வருவது, புதுவிதமான நோய்களை நம்ம கேள்விப்பட்டு இருக்கோம் இல்லையா? இது எல்லாத்திற்கும் ஒரே காரணம் என்ன? நாம் செய்யக்கூடிய பாவம். இப்போ மழை வராம நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதாவது வறட்சியா இருக்குது, எந்த விளைச்சல்களும் இல்லை அப்படின்னா அதுவும் ஒரு காரணம் என்றால், அப்ப எல்லாத்திற்கும் ஒரே காரணம் என்ன? நாம் செய்யக்கூடிய பாவம். அதனால இந்த துஆவை நம்ம அத்தஹியாத்துல கண்டிப்பா எல்லாருமே இன்ஷா அல்லாஹ் கேட்கணும். கரெக்டா தருதே இப்ராஹிம்க்கு அடுத்து இந்த துஆ தான் வைக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம முன்ன என்ன ஓதுவோம்? அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் அதாபி ஜஹன்னம் ஓதுவோம் இல்லையா? ரசூலுல்லாஹ் அடிக்கடி இந்த அத்தஹியா தருதே இப்ராஹிம்க்கு அடுத்து இந்த துஆ தான் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். அதை ஓதுனதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யலாம் இன்ஷா அல்லாஹ்? அந்த துஆக்கள் அதுக்கப்புறம் என்னென்ன துஆக்கள் ஓத முடியுமோ ஓதிக்கிறலாம். சரிங்களா? சரி, இப்ப வாசிங்க பார்க்கலாம்.
اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم.
பொருள் அப்படியே வாசிங்க.
அல்லாஹ்வே, எனக்கு அதிகமான தீங்குகளை செய்து கொண்டேன். உன்னை தவிர பாவங்களை மன்னிப்பவர் வேறு யாரும் இல்லை. எனவே என்னை மன்னிப்பாயாக, எனக்கு அருள் புரிவாயாக. நீயே மன்னிப்பவனாகவும் கிருபை செய்பவனாகவும் இருக்கிறாய்.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அவ்வளவுதான்.